டியர் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கோபிநாதன் சார் டீமில் திரு ஏழுமலை அவர்கள் வந்தவாசி. கடந்த மாதம் ஏழாம் தேதி, ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி அவங்களுடைய எள்ளு பயிருக்கு ஒன்றரை ஏக்கர் நம்முடைய ஆர்கானிக் பொருட்கள் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வயலில் முழுமையாக கெமிக்கல் உரங்கள் தான் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த தரைகளில் முழுசும் கெமிக்கல் உரம் தான் போட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், கெமிக்கல் உரங்கள் போட்டால் மண் மலடாயிருக்கும், நல்ல சேர பாக்டீரியாக்கள் போயிருக்கும், உயிர் உரங்கள் எல்லாமே போயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க தெளிவான முடிவு எடுத்தாங்க, ஏழுமலை சார், இல்லை கெமிக்கல் உரம் ஒன்று கூட போட வேண்டாம், முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையை போயிடுவோம் அப்படின்னாங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம். ஒரு மாதத்தில் பாருங்கள், நம்மளுடைய பொருள் எவ்வளோ தூரத்துக்கு அல்டிமேட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. பொதுவாக இயற்கை விவசாயம் பண்ணும்போது கெமிக்கல் உரங்கள் இதுக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்தாங்கன்னா, கெமிக்கல் உரங்களும் இயற்கை உரங்களும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மண்ணை வளப்படுத்தி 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 தான் இயற்கை விவசாயத்துக்கு மாற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் நம்மாழ்வார் வரைக்கும், இன்னைக்கு நம்மாழ்வார்னா பெரிய அளவில் இயற்கை விவசாயத்தில் புகழ் பெற்று இன்னைக்கு இருந்தார். ஆனால் அவங்களே வந்துட்டு ஒரே நாளில் மாற்ற முடியாது, மண் மலடாயிருக்கும், அதை மாற்ற முடியாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அன்னைக்கு அடித்து தவிடு பொடியாக்கி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் தாண்டி செயல்படுத்த முடியும் அப்படின்ட்டு சர்வஸ்ரீ நிறுவனம் மிகவும் அற்புதமாக ஆராய்ச்சி பண்ணி அற்புதமான இயற்கை விவசாய பொருட்களை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பயோ ஸ்டிமுலேட்டண்டாகவும் இயற்கை உரங்களாகவும் இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகளாகவும். பூச்சிக்கொல்லி மருந்துனா நிறைய கம்பெனியில் பூச்சி மட்டும் தான் அடிக்கும். ஆனால் நம்ம இது பூச்சி, புழு, கேட்டர்பில்லர், ரைட்டா, அதுக்கப்புறம் வந்துட்டு த தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழு, அசுவினி, இலைப்பேன், வெள்ளை ஈ, இந்த மாதிரி அனைத்துக்கும் ஒரே ஒரு பொருள் தான். அனைத்து நோய்களுக்கும் ஒரே ஒரு பொருள் தான். இந்த மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு அற்புதமான ஒரு பொருளாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் கோல்டு அப்படின்ட்டு ஒரு பொருள், ஃபங்கஸ்ஸு, வைரஸு, பாக்டீரியா மூணையும் சரி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. மிகவும் அற்புதமான பொருட்கள், மிக மிக விலை குறைவு, ஆனால் ரிசல்ட்டு அற்புதமாக செம ரிசல்ட் கொடுக்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இயற்கை விவசாயத்தில் நம்பர் ஒன் கம்பெனியாக அன்னைக்கு வந்துட்டு சர்வஸ்ரீ நிறுவனம் போயிட்டுருக்கு. பெரிய வாய்ப்பு நம்மளுக்கு, மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டு இருக்காங்க, நிறைய பேர் மாறிட்டு இருக்காங்க. அதில் நம்ம கம்பெனி வந்துட்டு அற்புதமாக பொருள் தயாரித்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் மிகப்பெரிய ரிசல்ட்டும் உண்டாக்கிட்டு இருக்கு.